ஒருவருடைய ஜாதகத்தில் உயர்ந்த படிப்பு படித்து உயர்ந்த பதவியை அடையணும்னா அந்த உயர்ந்த படிப்புக்கு வந்து புதனையும் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 10ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகமும் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குதுன்றதை பார்த்து அவர் வந்து உயர்ந்த படிப்பு உயர்ந்த பதவியை வகிக்கக்கூடிய தன்மையை இருப்பாரா அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக எடுத்து சுகர் நாடியில் வந்து சொல்லலாம். இப்போ புதன் வந்து கெட்டி இருக்கார், ஆனால் 10ஆம் இடத்து அதிபதி வந்து நல்லா இருக்கிறாருன்னா ஒரு 50% தான். அதே புதனும் நல்லா இருக்கிறாரு, 10ஆம் அதிபதியும் நல்லா இருக்காருன்னா அந்த ஜாதகர் வந்து சம்மந்தமே இல்லாத எவ்வளவு பெரிய ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் அவர் உயர் ரகமான படிப்பு, உயர் ரகமான பதவி, பட்டம், பட்டாபிஷேகம் இதெல்லாம் அவர் வந்து பெறக்கூடிய தன்மை வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய கொடுப்பனை இருக்குதுன்றத நம்ம தெள்ள தெளிவாக சொல்லலாம். புதன் 10ஆம் இடத்தினுடைய அதிபதி உச்சம் பெறக்கூடிய கிரகம் சரியாக இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் அமையும்.